வணக்கம். வெய்யோன் வீச்சு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய குறள் எண் 32ங்க. அறன் வலியுறுத்தலில் வர்றது. நேற்றைய குறளில் நம்ம என்ன பார்த்தோம்? அறத்தை கடைபிடிப்பதனால் நன்மை வரும். ஆனால் இன்றைய குறளில் என்ன சொல்கிறாரு வள்ளுவர் பார்க்கலாங்களா? அறத்தினூங்கு ஆக்கம் இல்லை, அதனை மறப்பின் ஊங்கில்லை கேடு. இதாங்க இன்றைய குறள். இதற்கு விளக்கம், அறத்தை கடைபிடிப்பதால் நமக்கு எந்த அழிவும் வராது. அறத்தை கடைபிடிக்கவில்லை என்றால் நமக்கு கேடு கண்டிப்பாக வரும். அறம் அறம் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாருங்களே, அதுக்கு என்னங்க பொருள்? அறம் அப்படின்னா நேர்மை, நியாயம், ஒழுக்கம், தர்மம், புண்ணியம், இது எல்லாமே சேர்ந்தது தாங்க அறம். ஸோ அறத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். நீங்கள்லாம் அறத்தை கடைபிடிக்கிறீங்களா? கமெண்ட்டில் பதிவிடுங்கள். வணக்கம்.